பங்குச்சந்தை ஆபத்துகள் பற்றிய ஒரு விரிவான விளக்கம். பங்குச்சந்தை என்பது அதிக லாபம் ஈட்டும் வாய்ப்புகளை வழங்கும் ஒரு இடம் என்றாலும் அதனுடைய தொடர்புடைய ஆபத்துகளையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பங்குச்சந்தையில் முதலீடு செய்வதற்கு முன் இந்த ஆபத்துகளை பற்றி தெரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். பங்குச்சந்தையின் ஆபத்துகளின் வகைகள். விலை ஏற்ற இறக்கங்கள். பங்கு விலைகள் தொடர்ந்து மாறிக்கொண்டே இருக்கும். சில நாட்கள் அதிகரிக்கலாம், சில நாட்கள் குறையலாம். பொருளாதார நிலைமை, அரசியல் நிகழ்வுகள், நிறுவன செய்திகள் போன்ற பல காரணிகள் பங்கு விலைகளை பாதிக்கலாம். குறுகிய காலத்தில் பங்கு விலை கணிசமாக குறையலாம். இதனால் முதலீட்டாளர்கள் நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம். இரண்டாவது, தொழில்நுட்ப ஆபத்து. தேர்ந்தெடுக்கப்பட்ட நிறுவனம் தனது தயாரிப்புகள் அல்லது சேவைகளில் போட்டியை சந்திக்கலாம். புதிய தொழில்நுட்பங்கள் பழைய தொழில்நுட்பங்களை மாற்றிவிடலாம். இதனால் நிறுவனத்தின் வருவாய் மற்றும் லாபம் பாதிக்கப்படலாம். மூன்றாவது, சந்தை ஆபத்து. ஒட்டுமொத்த பங்குச் சந்தையும் கீழ்நோக்கி நகர்ந்தால் அனைத்து பங்குகளின் விலையும் குறையலாம். பொருளாதார மந்தநிலை, பணவீக்கம் போன்ற காரணிகள் ஒட்டுமொத்த சந்தையையும் பாதிக்கலாம். நான்காவது, நிறுவன ஆபத்து. ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் தவறான மேலாண்மை, கடன் அல்லது சட்டப்பூர்வ பிரச்சனைகளை சந்தித்தால் அதன் பங்கு விலை கடுமையாக பாதிக்கப்படலாம். லிக்விடிட்டி டேஞ்சர். சில பங்குகள் விரைவாகவும் எளிதாகவும் விற்பது கடினமாக இருக்கலாம். குறைந்த அளவில் வர்த்தகம் செய்யும் பங்குகளில் இந்த ஆபத்து அதிகம். ஆபத்துகளை குறைக்க நாம் என்ன செய்யலாம்? பல்வகைப்படுத்துதல். ஒரே ஒரு பங்கில் முதலீடு செய்வதற்கு பதிலாக பல்வேறு துறைகளை சேர்ந்த பல நிறுவனங்களில் பங்குகளின் முதலீடு செய்யுங்கள். நீண்ட கால முதலீடு. குறுகிய காலத்தில் ஏற்படும் விலை ஏற்ற இறக்கங்களை பொருட்படுத்தாமல் நீண்ட காலத்திற்கு முதலீடு செய்யுங்கள். சந்தையை பற்றி தொடர்ந்து அறிந்து கொள்ளுங்கள். பொருளாதார செய்திகள், நிறுவன செய்திகள் போன்றவற்றை தொடர்ந்து கண்காணிக்கவும். நிதி ஆலோசகரை அணுகவும். ஒரு நிதி ஆலோசகர் உங்களுக்கு தனிப்பட்ட முதலீட்டு ஆலோசனைகளை வழங்க முடியும். முக்கிய குறிப்பு: பங்குச்சந்தை முதலீடு என்பது ஆபத்து நிறைந்தது. முதலீடு செய்வதற்கு முன் உங்கள் நிதி இலக்குகள் மற்றும் ஆபத்து என்ன என்பதை கவனமாக மதிப்பீடு செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். இந்த பாட்காஸ்டுக்கு லைக் செய்யவும், நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். ப்ராஃபிட்டபிள் ஸ்டாக் செலெக்ஷன் மற்றும் option trading பற்றி நீங்கள் கற்றுக்கொள்ள வாரம் ஒரு முறை நாங்கள் வெபினார் நடத்துகின்றோம். அந்த வெபினாரில் கலந்து கொள்ளுங்கள். லேட்டஸ்ட் டெக்னாலஜியை பயன்படுத்தி அந்த செயல்களை எப்படி செய்வது என்று தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.